வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போகிறது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இந்த காலத்தில் டூ வீலர் ஃபோர் வீலர் அத்தியாவசியம்தான். அதே அத் அதே சேம் டைம் வந்து இந்த கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. மாட்டு வண்டி, குதிரை வண்டி, வசதி இருந்தால் குதிரை வண்டி வச்சுக்கோங்க. வசதி இல்லைன்னா மாட்டு வண்டி, சைக்கிள், இதுவும் மிக மிக அத்தியாவசியம். ஏனென்றால் இந்த மாட்டு வண்டி வந்து பொல்யூஷன், பெட்ரோல் வாசனை வராது, பொல்யூஷனுங்கிறது வராது, வாய்ப்பில்லை. தயவு செஞ்சு நான் நம்ம ஒவ்வொரு ஏற்கனவே நிறைய ஆடியோவில் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு மனித உயிரும் மிக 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 மகத்தானது. உயிருக்கு உயிர் வந்து விலை மதிப்பற்றது. அந்த ஒவ்வொரு இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமா வாழணுங்கிற நல்ல எண்ணத்துல தான் இதை சொல்றேன். தயவு செஞ்சு கேளுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் காலத்துக்கு டூ வீலர் ஃபோர் வீலர் அத்தியாவசியம் தான். அட் the same time மாட்டு வண்டி, வசதி இருந்தா குதிரை வண்டி வச்சுக்கோங்க. இதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட்டு, விஞ்ஞானிகளும் இதை எடுத்து சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். மாட்டு வண்டி குதிரை வண்டியில போனோம்னா ஸ்ட்ரெஸ் இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இயற்கையாக ரசிச்சுட்டு போகலாம். மேக்சிமம் பத்து மைல் இருபது மைல் மாட்டு வண்டியில தாராளமாக போகலாம். ஏன் இவ்வளவு வேக வேகமாக ஓடணும்? ஏன் பற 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 பறன்னு ஓடணும்? கொஞ்சம் சயின்டிஸ்ட்டுங்க யோசனை பண்ணி இந்த கருத்தை சொல்லுங்க. இந்த கருத்துல திருப்பி திருப்பி சொல்றேன், ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பற்றது. மனிதனா பிறப்பதே அரிது. அது ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பற்றது. ஒவ்வொரு உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு ஜீவனும் ஆரோக்கியமா நீண்ட ஆயுளோட வாழணுங்கிற நல்ல எண்ணத்துல தான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.